பருக் ஆஷம். ஆத்தும நன்றி பலிகள். துதிகள். சகல வல்லமையும் வாய்ந்த ஆண்டவராகிய தேவனே, வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 17வது வசனம். டாலத் பாகம் 4 துதிகள் 25 முதல் 32 முடிய. இறைவா
உமக்கு நன்றி.
எலோஹிம் யாதா.
திவ்ய வல்லவரே உமக்கு நன்றி.
எல் ஷடாய் யாதா.
எல்லாம் வல்ல தேவனே உமக்கு நன்றி.
யா ஊத்சி யாதா.
மகா ஆற்றலுள்ள ஆண்டவரே உமக்கு நன்றி.
யெகோவா ஹெத்கோல் பாவத் யாதா.
வல்லமை மிக்க குரல் கொண்ட ஆண்டவரே உமக்கு நன்றி.
யெகோவா ஆகதோல் ஆகிபோர் யாதா.
மாபெரும் வல்லமையுள்ள தேவனே உமக்கு நன்றி.
எல் உஜி வாகெத்வா யாதா.
வல்லமையும் மகிழ்ச்சியும் உள்ள திருத்தலத்தில் வசிப்பவரே உமக்கு நன்றி.
எலோஹே யெஷுஆதி யாதா.
எங்களுக்கு விடுதலை அளிப்பவரே உமக்கு நன்றி.
யெகோவா நிசி யாதா.
எங்கள் வெற்றி கொடியானவரே உமக்கு நன்றி.
பருக் ஆஷம். ஆத்தும நன்றி பலிகள். தேவனே, உம்முடைய திருப்பெயரை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படியே என்னை நோக்கி பார்த்து எனக்கு இரங்கும். என்னிடம் தயவாயிரும், எனக்கு தகுந்தவையான காரியங்களை செய்யும். போற்றுதலுக்குரிய புனிதமான ஆண்டவரது திருப்பெயர் மகிமைப்படுவதாக. ஆமென்.
உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.